உங்கள் பயணப்பித்தன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள்லாம் வேறு லெவலாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா சார்தம் யாத்ரா, அதாவது உத்தரகாண்டில் இருக்க பத்ரிநாத் மற்றும் கேதார்நாத் போக போகிறோம். அதுக்கான நம்மளுடைய பயணத்தை வந்து சென்னையிலேருந்து தொடங்க போகிறோம். சென்னை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும். கோயம்பேடு மெட்ரோலேருந்து ஏர்போர்ட் போயிட்டு அங்கேருந்து நம்ம டெல்லி போக போகிறோம். வாங்க என் கூட பயணிங்க. எனக்கு நீங்கள் டேரெக்டாக ஃப்ளைட் கிடைக்கல. ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் சென்னையிலேருந்து கவுஹாட்டி போயிட்டு connecting flight Guwahati to Chennai தான், கவுஹாட்டி டு டெல்லி தான் நான் போக போகிறேன். டோட்டலாக இந்த என்னோடய ஜேர்னி வந்து எயிட் ஹவர்ஸ் ஆகுது கனெக்டிங் ஃப்ளைட்னால. இப்போ நம்ம மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஏர்போர்ட் போகலாம், வாங்க போகலாம். வந்து நாங்கள் கோயம்பேடு மெட்ரோ வந்தாச்சு. இங்கேருந்து நாங்கள் வந்து விமான நிலையத்துக்கு டிக்கெட் எடுக்கணும். ஏர்போர்ட்டுக்கு எங்களுக்கு ட்ரெயின் வந்து அஞ்சு நிமிஷத்தில் வரும்ன்றாங்க. ஆக்சுவலாக ஏர்போர்ட்டுக்கு வந்து ரெண்டு நிமிஷத்தில் மெட்ரோ வந்துரும்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக மெட்ரோ ட்ரெயின் வருதுங்க.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையில் வந்து கொண்டிருக்கிறது.
அனௌன்ஸ்மெண்ட் வேறு தராங்க பாருங்கள்.
Next train to airport is arriving on platform one.
ஆக்சுவலாக கூட்டமாக இருக்குங்க, ஸ்டாண்டிங்கில் தான் போகணும் போல் ஏர்போர்ட்டுக்கு.
மெட்ரோ ரயிலில் ஏறிட்டாங்க. கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு சீட்டு இடம் கிடச்சிது. ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து நாங்கள் வந்து ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டாங்க. பாருங்கள், இப்போ தான் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்து ரீச் ஆகுது. நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வந்து ஏர்போர்ட் போனோம். அங்கேயே இன்டர்னலாக வே இருக்குது. அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து டெர்மினல் போயிடலாம். நம்ம செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு எஸ்கலேட்டரில் கீழே வந்துட்டுருக்கோங்க.
ஆக்சுவலாக நம்ம வந்து ஏர்போர்ட் மெட்ரோ வந்தாச்சு. இங்கேருந்து வந்து நம்ம டெர்மினல் போனோம். I thought வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வந்து எந்த டெர்மினல் அலாட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. மெட்ரோலேருந்தே நீங்கள் கீழே போகாமல் மேலே டெர்மினல், அதாவது உள்நாட்டு விமானம் மற்றும் வெளிநாட்டு விமானங்கள் போகிறதுக்கு வந்து ஒரு வே இருக்குங்க. அதில் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போக போகிறோம். வந்து நம்ம எஸ்கேலேட்டரில் இறங்கிட்டு இருக்கோம். நம்ம அங்கேருந்து செக் அவுட் பண்ணியாச்சு, டிக்கெட்டை போட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து இங்கே வந்து கேண்டீன் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அந்த பீப்புளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு தோசைலாம் இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்க சீப் அண்ட் பெஸ்ட்டான கேண்டீன் வந்து இதுதான். மிச்சம் எல்லாமே ரேட் அதிகம். நம்ம வந்து இப்போ வந்து டெர்மினல் ஃபோர் I thought வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வந்து டெர்மினல் ஃபோரில் இருக்குது. டி ஃபோர் I thought இந்த இருக்கு போட்டிருக்காங்க. டி ஃபோர்னு போட்டிருக்காங்க பாரு. டி ஃபோர் தான் நம்ம வந்து போகணும். டி ஃபோர் வந்து அந்த பக்கம் இருக்குது. இதில் போனீங்கன்னா நீங்கள் நடந்தே போயிடலாம். ஏன்னா நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அதாவது மெட்ரோ விட்டு வெளியில் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் எல்லாமே இங்கே தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. D D one D two D three D four வரைக்கும் போகிறதுக்கு எல்லாமே இதில் தான் போகணும், நடந்து போகணும். ஆக்சுவலாக நமக்கு டி ஃபோர் இந்த பக்கம் போகணும். இதில் கரெக்டாக இந்த பக்கம் நான் கோயம்பேட்டில் இருந்து இங்கே வந்தேங்க ஏர்போர்ட் மெட்ரோக்கு. ஆக்சுவல் டிக்கெட் நாற்பது ரூபா. ஆனால் அங்கே கியூஆர் கோடு வச்சுருப்பாங்க. அதில் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட், முப்பத்தி ரெண்டு ரூபா தான் டிக்கெட் வந்துச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்தீங்கன்னா கியூஆர் கோட் யூஸ் பண்ணி டிக்கெட் புக் பண்ணுங்கள். பாருங்கள், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, எல்லோரும் ஓடுறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் நிறையா ஓடிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வச்சுருக்காங்க பாருங்கள், எப்பப்போ எந்தெந்த ஃப்ளைட் வந்து கிளம்புது அப்படின்னு ஒரு டிஸ்பிளே போட்டு வச்சுருக்காங்க. இது டி ஃபோர். நம்ம ஃப்ளைட் எந்த இருக்குது பாருங்கள், ஆறு பத்து கவுஹாட்டி வருது. அதுதான் போகணும். ஆக்சுவலாக ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடக்க வேண்டியிருக்கும். இது எஸ்கலேட்டர் மாதிரி எப்படின்னா, இதில் நீங்கள் நின்னீங்கன்னா அந்த கன்வேயரில் ஆட்டோமேட்டிக்காக உங்களை மூவ் பண்ணி கொண்டு வந்து விட்டுரும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். பட் நடக்கலாம் வேணாம், நீங்கள் நடந்து சும்மா நின்னாலே போகணும். ஒரு சின்ன பையன் ஒடியாந்துட்டு இருக்கான் பாருங்கள். ஆக்சுவலாக இதில் செமையாக ஒடியாரான் பாருங்கள். ஏர்போர்ட்டில் இருக்கும் டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ரெண்டுமே கனெக்ட் பண்ணக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வரக்கூடிய அந்த கன்வேயரில் போயிட்டுருக்கோம் வாக்கிங்கில். இப்போ நமக்கு என்ன நியூஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு பதினொன்று முக்காக்கு எனக்கு கவுஹாட்டிலேருந்து டெல்லி ஃப்ளைட்டுங்க. ஆக்சுவலாக அந்த ஃப்ளைட் வந்து டிலே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிலேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாளைக்கு காலையில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிலேனா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நாளைக்கு காலையில் பன்னெண்டரைக்கு ஃப்ளைட் எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஆல்ரெடி நான் கவுஹாட்டிலே டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் இப்போ ஆக்சுவல் டைம் படி. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேறு லேட்டாக மூணு ஹவர் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. வாங்க, நீங்களும் பா பார்க்க தானே போகிறீங்க நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் கன்வேயர் இப்போ வந்தாச்சுங்க. இங்கே வந்து C I S F central industrial safety post police இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் உங்கள் டிக்கெட்டையும் ஐடி ப்ரூஃபையும் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே விட்டுருவாங்க அப்படின்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே விட்டுருவாங்க. இந்த ஃபோனில் தான் என்னுடைய டிக்கெட் இருக்குது. ஸோ நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு ஃபோனில் உள்ள டிக்கெட்டை காமிச்சிடும். நான் இந்த ட்ரிப் என்னுடைய ஆதார் கார்டு கொடுக்க கொண்டு வரல. என்கிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ் தான் இருக்குது, அதை கொண்டு போக போகிறேன். வாங்க போகலாம். இங்கே நீங்கள் வர்றது தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக டோர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து அரைவல் ஆனவங்களுக்குரியது, ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து மெட்ரோலேருந்து வரக்கூடியது, செகண்ட் ஃப்ளோர் வந்து டிபார்ட் ஆகக்கூடியது. நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கவுண்டர் நம்பர் சிக்ஸ்டி த்ரீ வரைக்கும் இருக்குது. இன்னும் வந்து ஆப்ரேட் ஆகலை. நம்ம இன்னும் அந்த லாஸ்ட்டு போகணும். அந்த லாஸ்ட்டு தான் ஓப்பனில் இருக்குது. நம்ம ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸோட கவுண்டர் எங்கன்றதை போய் பார்க்கணும். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சென்னை ஏர்போர்ட்டோட டெர்மினல் ஃபோர். நீங்கள் போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து உள்ளே போய் இந்த செக்யூரிட்டி செக் இங்கே தாங்க நடக்கும். நான் வந்து போர்டிங் பாஸ் வந்து ஆன்லைனில் எடுக்கல, கவுண்டரில் தான் போய் எடுக்கணும். ஏன்னா என்கிட்ட ஹேண்ட்பேக் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து கிலோ இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதை வந்து செக் பண்ணிவிட்டு மோர் தென் செவன் கேஜினா நான் வந்து கன்வேயரில் போட்டு விட்றலாம்னு நினைக்கிறேன். அதாவது கார்கோவில் செவன் கேஜினா கையில் எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். போய் பார்ப்போம் எவ்வளோ இருக்குது என்னுடைய பேக் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃப்ளைட்டு ஆன் டைம் கரெக்டாக இருந்தால் பாருங்கள், டிஸ்பிளேல இருக்குது பாருங்கள். Guwahati flight number I five two four six one six ten Air India Express. Counter number ஒனில் வந்து போர்டிங் பாஸ் கொடுக்குறாங்க.
பார்த்தீங்கன்னா இது ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் கவுண்டர். இது ஃபுல்லாகவே ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் கவுண்டர் தான். நான் போய் செக்இன் பண்ணிவிட்டு என்னுடைய பேக்கேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு வரேன். ஆக்சுவலாக போர்டிங் பாஸ் எடுத்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரியே சொன்னேன் பார்த்தீங்கன்னா, என்னோடய லக்கேஜ் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி இருந்தது. ஸோ என்னை கேபின்குள்ளே அலோவ் பண்ணல. நான் வந்து அதை கார்கோவில் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ கவுஹாட்டி போகணும், கவுஹாட்டிலேருந்து டெல்லி போகணும். ஸோ டேரெக்டாக என்னுடைய லக்கேஜ் வந்து டெல்லியிலே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. உள்ளே உள்ள எதுவுமே இல்லை. வெறும் என் கையில் வந்து ரெண்டு போர்டிங் பாஸு, ஒரு மொபைல் ஃபோனோட தான் இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு மணி ஆகுது. ஒரு அஞ்சே ஹாலுக்கு செக்இன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க உள்ள. ஐ மீன் செக்இன் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போர்டிங் வந்து அஞ்சே ஹால் அஞ்சரைக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஆறே ஹால் கரெக்டாக டிபார்ட் ஆயிரும். எனக்கு கவுஹாட்டியில் போய் தான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இன்னும் நம்ம போய் செக்யூரிட்டி செக் பண்ணல. செக்யூரிட்டி செக் பண்ணும்போது டோட்டலாக நம்ம பெல்ட்டில் எல்லாத்தையும் உருவிடுவாங்க. பெல்ட் இல்லாமல் மொபைல் ஃபோன் எல்லாம் தனியாக ஒரு ட்ரெயினில் வச்சுட்டு ஒரு செக்இன் பண்ணணும். அது இங்கே க்ரௌடு இல்லை, டெர்மினல் ஃபோர்ன்றதுனால அங்கே போய் செக்இன் முடிச்சுட்டு வரேன் மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கேட் நம்பர்லாம் போட்டிருக்காங்க. நைன்டீன் டு டுவெண்ட்டி ஒன் வந்து கீழே போகணும், செவன்டீன் எயிட்டீன் ஸ்ட்ரெயிட்டாக போகணும்னு போட்டிருக்காங்க. நம்ம செக்யூரிட்டி செக் முடிச்சாச்சு. நமக்கு வந்து டுவெண்ட்டி கேட் நம்பர். ஸோ அந்த எஸ்கேலேட்டரில் வந்து நம்ம வந்து கீழாக்க போகணும். கீழே போயிட்டு வரணும். நமக்கு வந்து ஃபைவ் தேர்ட்டி தான் போர்டிங் ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. ஸோ நம்ம அந்த பக்கம் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம்.
இதை நம்ம பார்த்து வேணால் ரசிக்கலாங்க. ஆனால் இதை ரேட்டுக்கு நம்மளால் எதுவுமே வாங்க முடியாது. படம் பார்த்து ரசிக்கவும். அந்த படத்தை பார்த்துட்டேன், ரசிச்சிட்டேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேட் நம்பர் செவன்டீன். ஏர் இண்டியாவில் வந்து சென்னை டு மும்பை வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து டிபார்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் போர்டிங் முடிச்சுட்டு ஃப்ளைட்டுக்கு போகிறாங்க. நமக்கு டுவெண்ட்டி கீழே போகணும். ஜஸ்ட் நம்ம டைம் இருக்கனால அப்படியே போகிறோம். மணி அஞ்சே கால் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சரைக்கு போர்டிங் ஸ்டார்ட் ஆகுது நமக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபேஸ் வாஷ் பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க. சென்னை ஏர்போர்ட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. கீழே ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தண்ணி தெரிக்கும். அதை நீங்கள் வாய் வச்சு குடிக்கணும். எப்படி குடிக்கனே தெரில. எல்லா ஏர்போர்ட்லேயும் இப்படி தான் வச்சுருக்குறாங்க. நாங்கள் அங்கே உள்ள ஹவுஸ் கீப்பிங் கிட்ட சொன்னோம். அவங்க வந்து கப்பை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. இதில் தான் குடிக்கணும், பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுருங்க, இது தெரியும், கரெக்டாக பிடிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ஒரு விஸ்தாரா ஃப்ளைட் நின்றுட்டுருக்கு. நான் சொல்லியிருப்பேன் மும்பைக்கு போகக்கூடிய ஏர் இண்டியா ஃப்ளைட்டு ஆக்சுவலாக. இந்த இருக்குது பாருங்கள், மும்பைக்கு போகிற ஏர் இண்டியா ஃப்ளைட்டு. நம்ம போகக்கூடிய ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ். I thought ஏர்போர்ட்லேயே அந்த ஒரே ஒரு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட் தான் நிற்கிது, அதான் தான் இருக்குது. இங்கே பார்த்தா எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் நிற்கிது. நிறையா காஸ்மெட்டிக் ஷாப் இருக்குதுங்க. பட் எனக்கு வாங்கி தர்றதுக்கு தான் யாருமே இல்லை. காஸ்ட்லியாக இருக்குது, வாங்கி கொடுக்கலாம், பட் யாரும் இல்லை. டெர்மினல் ஃபோரில் லாஸ்ட் வரைக்கும் வந்தாச்சு. என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறதுக்கு காஸ்மெட்டிக் ஷாப் நிறையா இருக்குது. நிறையா மோமோ சாப்பிட்றது, காஃபி ஷாப்லாம் இருக்குது. அந்த எண்டில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்மோக்கிங் ஜோனோட முடியுங்க. இதோட முடிஞ்சது டெர்மினல் சென்னை ஏர்போர்ட்டே முடிஞ்சிச்சு. இந்த ஸ்மோக்கிங் ஜோனில் வெளியில் வந்து சிகரெட் வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போய் ஸ்மோக் பண்ணிக்கலாம். பட் நிறைய டைம் இது வந்து க்ளோஸில் தான் இருக்கும். நான் இப்போ தான் ஓப்பன்லேயே பார்த்துருக்கேன். ஸ்மோக்கிங் ஜோன் ஓப்பனில் இருக்கும், பட் வெளியில் சிகரெட் ஷாப் இருக்காது. பட் நிறைய டைம் வந்திருக்கிறேன். இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அந்த வெளியில் சிகரெட் சேல் பண்ணுறத. இதோட முடிஞ்சிட்டு டெர்மினல் ஃபோர். நம்ம இனி கீழே போகலாம். நம்மளுடைய டூ கேட் நம்பர் டுவெண்ட்டிக்கு போகலாம்.
ஆக்சுவலாக நம்ம ஃப்ளைட்டுக்கு வந்து போர்டிங் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு போர்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேட் நம்பர் டுவெண்ட்டிக்கு போயிட்டுருக்கேன். மேலே இருந்தேன், கேட் நம்பர் செவன்டீன் கிட்ட நின்றுட்டு இருந்தேன் ஃபஸ்ட் ஃப்ளோரில். கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக நம்ம ஏர்க்ராஃப்ட் சின்ன ஏர்க்ராஃப்ட்னு நினைக்கிறேன். நம்ம வந்து போர்டிங் முடிச்சு கவுண்டரில் முடிச்சுட்டு நம்மளை ஒரு பஸ்ஸு மூலயமா நம்ம ஏர்க்ராஃப்ட்கிட்ட கொண்டு போவாங்க அப்படி தான் நினைக்கிறேன். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இது எப்படின்னா நான் கவுண்டர் நம்பர் டுவெண்ட்டிக்கு போனேன். ஆக்சுவலாக போர்டிங் கேட்டை மாற்றிட்டாங்களாம். உங்கள் ஏர்க்ராஃப்ட் வந்து எயிட்டீனில் தான் வருது அப்படின்னாங்க. மறுபடியும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கேன். இப்போ எயிட்டீனில் பார்ப்போம் என்ன கூத்து நடக்குது அப்படின்ட்டு. எயிட்டீன்த் கேட்டு இங்கே தான் கவுஹாட்டிக்கு ஃப்ளைட் வருது. இங்கே தான் நம்ம போகணும். சேஞ்ச் பண்ணிட்டாங்க போல், போர்டிங் பாயிண்ட்டு கன்ஃபார்ம் தான். கேட் நம்பர் பதினெட்டு. ஆக்சுவலாக அந்த கேட் நம்பர் எயிட்டீனில் வந்து போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் போய் போர்டிங் லெவலில் என்ட்ரியை போட்டு ஃப்ளைட்டில் போய் உட்கார போகிறேன். விண்டோ சீட்டாக என்ன சீட்டுன்னு தெரில, போய் பார்ப்போம் வாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க, நம்ம கவுஹாட்டி ஃப்ளைட்டில் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி, அது பக்கெட் பிரியாணி அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. பரவாயில்லையே, நம்ம சென்னை பிரியாணிக்கு ஹைதராபாத் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணிக்கு கவுஹாட்டியில் அவ்வளோ ஒரு டிமாண்டுன்னு தெரியல. நம்ம போர்டிங் பாஸ் செக்இன் பண்ணிவிட்டு கேட் நம்பர் எயிட்டீனில் உள்ளே போயிட்டுருக்கோம். பாருங்கள், கேட் நம்பர் எயிட்டீன். நம்ம இவ்வளோ தான் போக போகிறோம். இல்லை ஒரு சிஐஎஸ்எஃப் ஒரு சோல்ஜர்னு இருந்தார். நம்மளை பார்த்தாரு வீடியோ எடுக்கிறத, சரி அலோவ் பண்ணிட்டாரு. ஆல்ரெடி ஜோன் ஒன் ஜோன் த்ரீயில் ட்ராவல் பண்ணவங்க உள்ளே போயிட்டாங்க. நான் தான் கடைசியாக போயிட்டுருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி க்யூவில் நிற்கிறாங்க. இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் நான் உள்ளே போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எத்தியோப்பியா ஏர்லைன்ஸ் நின்றுருக்கு. இது ஏர் இண்டியா, இதுவும் ஏர் இண்டியா. இங்கே ஃபுல்லாக இண்டிகோவாக நின்றுருக்கு. ஃபுல்லாக இண்டிகோ தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து உங்கள் டிக்கெட்டை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. நம்மளும் நம்ம போர்டிங் பாஸை கொடுப்போம். நம்ம உள்ளே என்ட்ராக போகிறாங்க, உள்ளே போக போகிறோம். நம்ம வந்து உள்ளே வந்து உட்காந்தாச்சு. விண்டோ சீட் கிடைக்கல, பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம ஒரு ஆறு மணிக்கு டிபார்ட் ஆனோம். மணி இப்போது ஏழு மணி ஆகுது. காஃபி வாங்கி குடித்தேன். ஆக்சுவலாக என்கிட்ட சேஞ்ச் இல்லை. ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க சிஞ்சர் காஃபி. அப்புறம் கார்டு இருக்கான்னு கேட்டாங்க. சரி கார்டு கொடுத்தேன். கார்டு அக்செப்ட் ஆச்சு. பரவாயில்லைங்க, மிட் ஸ்கையில் வந்து கார்டு அக்செப்ட் ஆகுறது எனக்கு வித்தியாசமாக இருக்குது. இன்னும் டூ ஹவர் ஃப்ளை பண்ணணும். தூங்கணும். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஆறு மணிக்கு ஃப்ளைட் ஏறி உட்காந்தோடனே தூங்கிட்டேன். மணி பார்த்தா ஏழு மணி ஆகுது. சரி காஃபியை குடிச்சாச்சு, சாரி டீ குடிச்சாச்சு. மறுபடியும் தூங்க வேண்டியதுதான். எனக்கு ஒம்பது மணிக்கு தான் லேண்ட் ஆகும் கவுஹாட்டியில். நல்லா இருக்குதுங்க. ஆக்சுவலாக எங்கள் சீட்டு பின்னாடி ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த பையன் என்ன பண்ணான்னு தெரில, தமிழ் தெரியாது, தெலுங்குக்காரங்க. அந்த பையன் கூட கொஞ்சம் விளாண்டுட்டே வந்தேன். தர்கா பாருங்க, அந்த பையன் ஆக்சுவலாக தெலுங்கு விளாண்டுட்டே வந்தேன். ஆக்சுவலாக மணி இப்போ எட்டரை ஆச்சு. கேபின் குரு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, it's correct time to arrival ஆக போகுது. ஆக்சுவலாக கவுஹாட்டி எப்படியும் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் அரைவல் ஆகிடும். சீட் பெல்ட் போட சொல்கிறாங்க. சீட்டை வந்து குஷனில் இருந்தால் எடுத்து விட சொல்கிறாங்க.
எங்கள் ஃப்ளைட்டில் நிறையா சின்ன பசங்களாக இருக்காங்க. அந்த பையன் வாட்டில் இறங்கி போயிட்டே இருக்கான். ஏர் ஹோஸ்டஸ்ட்டை போய் ஏதோ பேசினான், என்ன பேசினான்னு தெரில. பின்னாடி இருந்தான், அழுதுகிட்டே இருந்தான். கேபின் குரூ வந்து தூக்குனாங்க, அப்பயும் அழுதான். இப்போ அவங்க டாடி வந்து அவனை கீழே இறக்கி விட்ருக்காங்க. ஸோ என்னுடைய ஜேர்னி வந்து ரொம்ப கொஞ்சம் தூங்கிட்டேன். இப்போ இந்த சின்ன பசங்களோட கொஞ்சம் ஜாலியாக போயிட்டே இருக்கு வேடிக்கை பார்த்துட்டு. ஆக்சுவலாக நம்ம வந்து கவுஹாட்டி வந்து லேண்ட் ஆயாச்சு. மணி வந்து ஒம்பது ஆறு ஆகுது. ஒரு மூணு மணி நேரம் பறந்துருக்காங்க அரௌண்டு. நமக்கு நைட்டு ஃப்ளைட் வந்து பன்னெண்டரைக்கு மேலே தான். மூணு மணி நேரம் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, எப்படி டைம் பாஸ் பண்ணேன்னு தெரியல. நான் கடைசியாக டைம் பாஸ் பண்ணது எக்ஸாம் காலில் தான். இப்போ என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். ஆக்சுவலாக கவுஹாட்டியில் இறங்கி கவுஹாட்டி விட்டு வெளியில் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பட் என்னால் வெளியில் போக முடியாது. ஏன்னா வந்து நான் டெல்லிக்கும் போர்டிங் பாஸ் எடுத்துட்டேன். இங்கே தான் சாப்பிட்டுட்டு உள்ளே தான் நான் இருக்கணும். ஸோ உள்ளே ஏதாவது ஹோட்டல் இருப்பான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக அந்த ஏர்போர்ட்டுக்கு வெளியில் ஒரு கர்நாடகா மெஸ் இருக்குது. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ சாப்பிட்டேன். Manikandan mess I thought dosa நல்லாயிருக்கும் அந்த கடையில். இப்போ எங்களுக்குரிய லக்கேஜ் வந்து பெல்ட் கன்வேயர் த்ரீல வரும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கெலாம் வராது, நான் டேரெக்டாக போய் டெல்லியில் போய் எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு மூணு மணி நேரம் டைம் பாஸ் பண்ணலாம். லான்ச் இருக்குது, பட் என்னுடைய கார்டில் வந்து லான்ச் எக்ஸஸ் இல்லை. பார்க்கலாம். அப்படியே இங்கே கவுஹாட்டி ஏர்போர்ட்டை சுற்றி பார்ப்போம். இது சின்ன ஏர்போர்ட் தான் ஆக்சுவலாக வந்து. ஆக்சுவலாக எல்லாருமே வந்து அவங்க லக்கேஜ் எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்குறாங்க. I thought இது வந்து அந்த அசாமோட ஏதாவது ட்ரெடிஷ்னலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தசரா கொண்டாடுற மாதிரி இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல, நல்லா இருக்குது பார்க்குறது தான், வித்தியாசமாக இருக்குது. சார் நம்ம கூட சென்னை டு கவுஹாட்டி வந்தவங்களாம் அந்த மூணாம் நம்பர் இதில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ப லக்கேஜெல்லாம் எடுக்கிறதுக்கு. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக எங்கள் எங்கள் ஃப்ளைட் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எங்கேயோ ரேஷன் கடையில் க்யூவில் நீங்கள் மாதிரி நிற்கிறாங்க. என்ன வரல, பாதி லக்கேஜ் தான் வந்திருக்கு. நான் போய் சாப்பிட போகிறேன். சோறு தான் முக்கியம். நம்ம தமிழ்நாடு ஃபுட்லாம் இங்கே கிடைக்காது. ஏதோ மோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். போய் பார்க்கலாம். பத்தேகால் ஆகுது. சில கவுஹாட்டி ஏர்போர்ட்டில் சுற்றிட்டு இருக்கோம். இங்கே ஆக்சுவலாக இங்கே எனக்கு மஷ்ரூம் மோமோ கிடச்சிது வெஜ்ஜில். நான் வாங்கிட்டேன். அந்த இருக்குது எனக்கு பார்சலு. எங்கேயாவது உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் போர்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்னால் வெளியில் போக முடியல. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். நான் போர்டிங் பாஸ் வாங்கிட்டனால வெளியில் அனுப்ப மாட்டேன்னாங்க. நானும் கேபின் க்ரூ இங்கே உள்ள போலீஸு சிஐஎஸ்எஃப்ட்ட பேசினேன். ஐயா என்னை வெளியில் விடுங்க, நான் ஒரு தோசையை மட்டும் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அந்த மணிகண்டன் மெஸ்ஸில் வந்து தோசை நல்லாயிருக்கும், பன்னீர் தோசைலாம் கிடைக்கும். ஸோ அவங்க விட மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் போர்டிங் பாஸ் வாங்காமல் இருந்தால் போயிருக்கலாம் அப்படின்னாங்க. It's okay, எனக்கு இந்த மோமோ தான் தலையில் எழுதியிருக்கு, யாரால் மாற்ற முடியும்? நான் உங்களுக்கு சென்னை ஏர்போர்ட்லேயே சொல்லியிருப்பேன், நீங்கள் தண்ணி எப்படி குடிக்கணும்னு. இங்கே ஒரு பட்டன் இருக்கும், இதை ப்ரெஸ் பண்ணி அதில் தண்ணி வரும், குடிக்கணும். சில எல்லாருமே ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கீழே வந்து கோ gate number one two three four five six வரைக்கும் இருக்குது. I thought ah five வரைக்கும் இருக்குது. மேலே வந்து சிக்ஸ் டு நைன் வந்து போக வேண்டியிருக்கு. மணி பத்தரை ஆகுது. எல்லாம் ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணுறாங்க. எந்தெந்த ஃப்ளைட்டுக்கு போகிறாங்கன்னே தெரியல.
ஸோ நம்ம நம்ம போக வேண்டிய ஃப்ளைட் வந்து Air India Express eleven forty five, but delayed at twelve thirty. Gate number நைனுக்கு வரணும். இங்கே சார்ஜிங் போர்டெலாம் வச்சுருக்குறாங்க, சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் மொபைல், லேப்டாப். இப்போ இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அப்படியே லாஸ்ட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் லான்ச் இருக்கும், வெயிட்டிங் ஹால் பே பண்ணி நீங்கள் இருக்க மாதிரி. பட் சம் பர்டிகுலர் கிரெடிட் கார்டெலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா one rupee two rupee pay பண்ணி போய்க்கலாம். எனக்கு லான்ச் அக்சஸ் முடிஞ்சு போச்சு இந்த குவார்ட்டர் சர்க்கிளுக்கு, நீ அடுத்த குவார்ட்டரில் தான் நான் யூஸ் பண்ண முடியும். அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா ஒரு எலைட் ஒரு லிக்கர் ஷாப் ஒன்று இருக்குது. அதோட ரேட்லாம் போட்டிருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே போக வேணாம், பட் பார்த்தாலே தெரியுது எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ரகங்கள்லாம் இருக்குது, நம்ம வேணாம். அப்படியே அதுக்கு அடுத்து அப்படியே ட்ரெஸ் ஷாப் இருக்குது. உங்களுக்கு ஷர்ட் எதுவும் பர்ச்சேஸ், ஷூலாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கேயும் பாருங்கள், ஒரு சின்ன பையன் வரான் பாருங்கள், ஜாலியாக வந்துட்டுருக்கான் பாருங்கள். யாயா வாயா வாயா தமிழ். இங்கே லிஃப்ட் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர் போனால் போய்க்கலாம். பக்கத்தில் ஒரு பேக்கரி இருக்குது, ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் இருக்குது. Mobile phone case, cover, charger, headphone வாங்கினாலும் கீழே வந்து கடை இருக்குது. ரேஸ் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃப்யூம் ஷாப் இருக்குது. நம்ம நானும் பர்ஃப்யூம் போட மாட்டேன், வாங்கி தரவும் யாரும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வாட்சு கடை இருக்குது. ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க, வந்தால் பயன்படுத்திக்கோங்க மக்களே. இங்கேயும் ஒரு ஜுவல்ஸ் ஜ ஷாப் ஒன்று இருக்குது. வாங்கி தர யாரும் இல்லை, யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி தரேன். அடுத்து மக்களே, அடுத்த இன்ப அதிர்ச்சி. அதாவது பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு எங்கள் ஃப்ளைட்டை வந்து பன்னெண்டரைன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. இப்போ தலையில் குண்டை தூக்கி போட்டாங்க, காலையில் அஞ்சரைக்கு தான் ஃப்ளைட் அப்படின்ட்டு. இப்போ என்ன செய்யனே தெரில. ஒரு இன்னும் இப்போ மணி வந்து பத்து பத்தரை தான் வந்து. காலையில் அஞ்சரை வரைக்கும் நான் எப்படி கவுஹாட்டி ஏர்போர்ட்டில் இருக்கேன் எனக்கு ஒன்றுமே புரியல. வெளியிலே விட மாட்டாங்க போர்டிங் பாஸோ எடுத்துகிட்டு. ஐயோ, இன்னைக்கு எங்கே படுத்து தூங்க போகிறேன்னே தெரில. ஆக்சுவலி அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லா பேசஞ்சருமே வந்து மோஸ்ட்லி வந்து செக்இன் முடிச்சுட்டு போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆக்சுவல் டைமிங்கு. அதை மாற்றி டுவெல் தேர்ட்டி அப்படின்னாங்க. இப்போ வந்து ஃபைவ் ஃபார்ட்டின்னு சொன்னனால எல்லாருமே போய் சண்டை போடுறாங்க. ஸோ எதனால் டிலேன்னு தெரியல. பட் இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் அந்த இடத்துல ஆகணும். ஸோ ஒரு வேளை கவுஹாட்டியில் ரன்னிங் ப்ராப்ளமாக இருக்கலாம், அதாவது ஏர் ஏவியானிக்ஸ் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், அதாவது ஏர்க்ராஃப்ட் டிராஃபிக்காக இருக்கலாம், இல்லை வந்து டெல்லியில் டிராஃபிக்காக இருக்கலாம், இல்லை வந்து அந்த ஏரோப்ளேனுக்கு சம்திங் ப்ராப்ளம் கூட இருந்திருக்கலாம். அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இனி சண்டை போட்டு ஒன்றும் தெரியலை. நான் வேற, எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், அங்கே போய் என்ன கேட்கனே தெரியல. இவன் ஹிந்தியில் பேசுகிறாங்களா என்ன மொழியில் பேசுகிறாங்கன்னே தெரியல. சரி, அஞ்சரை வரைக்கும் இங்கே தான் விதி, வேறு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் கொடுத்தாங்களான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக பத்து மணி பத்தரைக்கு ஆரம்பித்த சண்டை மணி பன்னெண்டே கால் ஆகுது, இன்னும் விடலை. இப்போ வந்து சீனியர் மேனேஜர் வந்திருக்காரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண. ஏன்னா அஞ்சரைக்கு ஃப்ளைட் சொல்லியிருக்கீங்க, அஞ்சரைக்காவது வருமாடான்னு கேட்டுட்ருக்காங்க. இல்லை வேறு ஏதாவது வழி சொல்லுங்கன்றாங்க.
மக்களே, இப்படி கவுஹாத்தி ஏர்போர்ட்டில் தவிச்சிட்டு இருக்க மக்களே, மணி பன்னெண்டரை ஆகுது. நீங்கள் இங்கே தான் சிவராத்திரி போல். ஆக்சுவலாக இப்போ நான் எங்கே உட்காந்துருக்கேன்னா நீங்களே ஆச்சரியம் அடைஞ்சிருவீங்க. செக்யூரிட்டி செக்கிங் பார்த்தீங்களா, பின்னாடி இந்த போலீஸ்காரங்கெல்லாம் செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. நைட்டு வந்து செக்இன் இல்லை, அதனால அதில் நான் உட்காந்துருக்கேன். கூட பேசஞ்சர்லாம் வந்து மேனேஜர்கிட்ட ஏறி அங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த கவுஹாட்டி ஏர்போர்ட் வந்து சிட்டிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. இப்போ மணி வந்து பன்னெண்டு மணி ஆகுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஸ்டார் ஹோட்டல் எதுவும் புக் பண்ணோம்னா சிட்டிக்கு வந்து இங்கே இருபது கிலோமீட்டர் ஆகுது. நாங்கள் புக் பண்ணி உங்களை கூட்டி போகிறதுக்கே எனக்கு டூ ஹவர்ஸ் ஆகிடும். திருப்பி உங்களை நாங்கள் கூட்டிகிட்டு வரணும். அதாவது எப்படியாவது வந்து உங்களுக்கு நாங்கள் ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணி தரோம், ஏர்போர்ட்லேயே இருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எவன்டா ராத்திரி ஒரு மணிக்கு சாப்பிடுவான்? தூங்குறதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு பார்த்தா ஒன்றுத்துக்கும் வழி இல்லை. ஏற்கனவே மறுபடியும் மறுபடியும் நம்ம கவுஹாட்டி ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்க வேண்டியதான். ஆக்சுவலாக நாங்கள் கேட்டப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபைவ் ஓ கிளாக் ஃப்ளைட்டுனாங்க. மறுபடியும் சிக்ஸ் தேர்ட்டி அப்படின்ட்டாங்க. ஏன்னா டெல்லியிலேருந்து த்ரீ தேர்ட்டிக்கு ஒரு ஃப்ளைட் கிளம்பி கவுஹாட்டிக்கு வருது. அது ஃப்ளைட் அங்கே த்ரீ தேர்ட்டி கிளம்புனா தான் அந்த ஃப்ளைட் இங்கே வந்து கூட்டிகிட்டு போகணுமா. அது வருமானு தெரியல. வந்தால் நாங்கள் டெல்லி போகிறது உறுதி. இப்போ எங்களுக்கு ஆறுதலுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு வெஜ் மீல்ஸும் கொடுத்துருக்காங்க. நைட்டு பன்னெண்டரைக்கு சாப்பிட்டு தெம்பா வீடியோ போடலாம். ஒரு மணி ஆகுது மக்களே, படுக்கிறது கடையில் எல்லாம் கீழே படுத்துருக்காங்க. நாங்கள் ரெண்டு சேரை எடுத்து போட்டு சும்மா அப்படி நீட்டி நிமிர்ந்து படுத்துட்டோம். காலையில் ஃப்ளைட் வந்தால் தான் உண்டு. நாங்கள் டெல்லி போவோமா போக மாட்டோமான்னு அந்த இறைவன் கையில் தான் இருக்குது. அசாமில் இப்படி சிக்கி துவச்சிக்கிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் போனால் இருபது கிலோமீட்டர் ஆகும் சிட்டி. இங்கே நக்சல்ஸு மாவோயிஸ்ட்லாம் தொல்லை அதிகம். என்ன செய்ய போகிறேன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஏதோ அந்த சேரில் படுத்திருந்தோம். எனக்கு அவங்க ஏர்லைன்ஸோட சுச்சுவேஷன் புரியுது. கவுஹாட்டி ஏர்போர்ட் வந்து அவுட் ஆஃப் சிட்டி. உங்களால் இங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாது யாரையுமே. அப்படியே கூட்டிகிட்டு போனாலும் நெக்ஸ்ட் ஃப்ளைட்டில் சீக்கிரம் அஞ்சு மணிக்கு ஏறணும். எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, டெல்லியிலேருந்து வரக்கூடிய ஃப்ளைட் வந்துருச்சா, அங்கேருந்து கிளம்புதா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல. ஜஸ்ட் இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணோம். இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸில் டெல்லியிலேருந்து டிபார்ட் ஆயிருன்ற. இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. பட் இன்னும் எங்களுக்கு முழு சந்தோஷம் வரல. ஏர்லைன்ஸ்லேருந்து எங்களுக்கு இப்போல்லாம் டீயும் ரஸ்க்கும் கொடுத்துட்ருக்காங்க. சரி நம்மளும் போய் வாங்குவோம், என்ன செய்ய. அந்த கொடுக்குறாங்க பார்த்தீங்களா பேசஞ்சருக்கு டீயும் ரஸ்க்கும். சரி நானும் போய் ரெண்டு டீ வாங்கிட்டு வரேன் போய், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சூரரை போற்று படத்தில் ஒரு டைலாக் வருங்க பாருங்க, ஜெயிச்சிட்டோம் மாறான்ற மாதிரி ஏழு மணி நேரம் கழிச்சு ஃப்ளைட் வந்திருக்குங்க. பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. இப்போ என்ன ஒரு கூத்துனா, அவன் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க அங்கங்கே. அவங்கள எழுப்பணும். யாராவது ஒருத்தன் வரலனா கூட போர்டிங் பா போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு அவங்கள தேடுவாங்க. கரெக்டாக டிபார்ச்சர் ஆகுமான்னு தெரில. இவங்கெல்லாம் என் கூட வந்தவங்க தான் பாவங்க. அந்த சின்ன குழந்தையெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து இந்த குளிரில் படுத்து தூங்கிட்டு இருந்தது.
போர்டிங் பாயிண்ட் செக்இன் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கள் ஏர்க்ராஃப்டில் போக போகிறோங்க. ஆப்போசிட்டில் வந்து ஒரு இண்டிகோ ஏர்க்ராஃப்ட் வந்து நிற்கி. வெளியில் மழை பெஞ்சிருக்கு. எங்கள் ஏர்க்ராஃப்ட் என்ன ஏர்க்ராஃப்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா போயிங் செவன் த்ரீ செவனில் வந்து மேக்ஸ் ஏர்க்ராஃப்ட்.
கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணி வந்து நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறியாச்சு. இந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா Boeing seven three seven max. ஆக்சுவலாக நல்லா இருக்குது, க்ளீனிங் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, தூங்க போகிறேன். கவுஹாட்டியில் இருக்கும், டெல்லியில் போய் பார்க்கலாம். த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் வந்து டெல்லி ரீச் ஆகிட்டோம். வெளியில் போ
நாங்கள் ஏர்கிராஃப்ட் விட்டு இறங்கிட்டோங்க. எங்களுக்காக வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்லேருந்து ஒரு பஸ் விட்டுருந்தாங்க. செவன் த்ரீ செவன் மேக்ஸ்லேருந்து இறங்கி டெர்மினல் த்ரீக்கு நாங்கள் போக போகிறோங்க. நாங்கள் ஏர்கிராஃப்டை விட்டு இறங்குன இடத்துலேருந்து பஸ்ஸு வந்து எங்களை டெர்மினல் த்ரீக்கு கொண்டு போகுதுங்க. பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஏசி பஸ் தான்.
டெல்லி ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டாங்க. அங்கே ஏதோ முத்திரையெல்லாம் வச்சுருக்காங்க, ஷின் முத்திரை என்ன முத்திரைன்னு தெரில. ஆம்பியன் பார்க்கவே வேறு லெவலாக இருக்குது. இப்போ லக்கேஜ் எடுக்க போயிட்டுருக்கோம். எங்களுக்கு ஃபிஃப்த்து கன்வேயர் தான் வந்துட்டுருக்கு. வேகமாக போயிட்டுருக்கோம். Already seven hours delay, morning nine o'clock ஆச்சு. ஆக்சுவலாக நேற்று சென்னையில் வந்து நம்ம யாத்திரையை வந்து ஆறு மணிக்கு தொடங்கினோம் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில். இன்றைக்கி ஒம்பது மணிக்கு, காலையில் ஒம்பது மணிக்கு டெல்லி வந்துட்டோம். அதாவது சம் டிலே ஆச்சு, ஏழு மணி நேரம் டிலே வந்து கவுஹாட்டியில் ஆச்சு. பட் வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் நம்மளை நல்லா ட்ரீட் பண்ணாங்க. நைட் வந்து ஃபுட்டு கொடுத்தாங்க, டீலாம் கொடுத்தாங்க. ஸோ அவங்கள எதுவுமே சொல்ல முடியாது. வாங்க அடுத்து நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு ஹரித்வார் போகணும்.